இந்த பாண்டி சாப்பிடு. சோழன் எங்கடா?
தெரிலண்ணே.
அவன் பகல் முழுக்க சாப்பிடவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு விசாரி.
போனேன், அதெல்லாம் விசாரிக்க முடியாது.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார், சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடி. ஆ, தோசையா?
இவர் நல்லா ஊட்டி ஊட்டி வளன. இவர் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தாருனா சோழன் இந்த மாதிரி பண்ணிருக்கவே மாட்டான்.
ஏய், சொல்றவன் சொன்னானா கேட்கிறவனுக்கு எங்கடா போச்சு புத்தி? நான் கரெக்டா அவனுக்கு அட்வைஸ் கொடுத்தேன், அவன் சொதப்பிட்டான். அதுக்கு நான் என்னடா பண்றது?
நீங்க ஒரு கேவலமான ஆள் தெரியுமா?
ஆ
பெத்த பையன்கிட்ட என்ன பேசணும் கூட தெரியாதா?
ஆ
ஒரு பையனுக்கு இப்படி தான் கேவலமா அட்வைஸ் பண்ணுவீங்களா?
பாண்டி சும்மாரு, சாப்பிட வந்தவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க.
அண்ணே, நீ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறனாலதான் அவர் இப்படி ஓவர் ஆடிட்டு இருக்காரு. ஒரு நாலு நாள் பட்டினி போட்டேன்னு வையேன், வீட்டை விட்டே போயிடுவாரு. அப்படியாவது இங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குதான்னு பார்ப்போம்.
டேய் பாண்டி, என்னடா பேச்சு இதெல்லாம்?
பின்ன என்னண்ணே, இவரால் நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கா சொல்லு?
ஆ இது வரைக்கும் நான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தான் நீங்க எல்லாரும் நடந்துட்டு இருக்கீங்க. இல்ல இல்ல, அவன் மிஸ்டேக் பண்ணா அவன் அனுபவிக்கிறான். என்னம்மா ஏன்ட்ட வந்து எகிர்ற? இந்த வீட்டுல எது நடந்தாலும் அதுக்கு நாங்க தான் பொறுப்போ.
சொன்னாலும் சொல்லலனாலும் இந்த வீட்டுல நடக்கிற எல்லா தப்புக்கும் நீங்க தான் காரணம்.
டேய், எனக்கு இந்த தோசையும் வேணாம் ஒன்றும் வேணாட்டா. ஊர்ல கடையா இல்ல, ஆயிரத்தி எட்டு ஹோட்டல் இருக்கு. காசை தூக்கி போட்டா மொறு மொறுன்னு நெய் தோசை சாப்பிட்டு போறேன். இந்த காஞ்சி போன தோசையை இந்த நண்டு சிண்டுட்டு எல்லாம் நான் பேச்சு வாங்கணுமா? போடா, நீயும் உன் தோசையும். பெரிய தோசை, பொல்லாத தோசை, நீயே தின்னுடா.
ம்
டேய், ஒருத்தர் சாப்பிட உட்காரும் போது இப்படி பேசக்கூடாதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். பசியில சாப்பிட உட்கார்ந்த மனுஷங்கிட்ட இப்படிதான் பேசுவியாடா?
இந்த வீட்டுக்காக அவர் ஒரு நல்லது பண்ணிருக்காரானே? உனக்கு மட்டும் ஏன்னா அவர் மேல இப்படி ஒரு அன்பு அக்கறை பாசம்லாம் சொல்லுண்ணே. அவர் அப்படியே எங்கேயும் போட்டுமே. அந்தாலும் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த வீடு விளங்கவே விளங்காது.
டேய் பல்லவா, என்னடா ஒரு தோசை தான் போட்டா அது கூட சாப்பிடாம அப்படியே எந்திரிச்சு போற?
பசி இல்லைண்ணா.
சரி சரி, நீ உட்காரு, நான் வேற ஒன்று சூடா போட்டு எடுத்துட்டு வரேன்.
அண்ணா இல்லைண்ணா, சாப்பாடு இறங்கவே மாட்டேதுண்ணா. இந்த வீடு மறுபடியும் நரகமாயிருச்சு இல்லைண்ணா. அவ்வளோதான். இனி டெய்லி சண்டை நடக்கும். வெளியில் போனால் ஊர்க்காரங்க அதை பற்றி கேட்பாங்க. இப்படி தான் இனிமேல் நம்ம வாழ்க்கை இருக்க போகுது இல்லைண்ணா.
டேய் இல்லடா.
பரவாயில்லண்ணா, நம்ம திரும்ப பழைய வாழ்க்கையை வாழ பழகிக்கலாம்.
டேய் பல்லவா இருடா பல்லவா.
ஹாய் நிலா, உள்ள வரலாமா?
ஹாய், வாங்க திவ்யா,
ம்,
உட்காருங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா? கீழே உங்களை பார்க்கவே இல்லை.
இல்ல பசிக்கல.
பசிக்கலையா? ஆஃபீஸ்ல மதியம் சாப்பிட்டது தானே, அதோட போதுமா? என்ன டயட்ல இருக்கீங்களா?
சாச்சா அப்படிலாம் இல்ல, என்னமோ பசிக்கல, பசிக்காம ஏன் சாப்பிடணும்னு விட்டுட்டேன்.
ஆனா சாப்பாடு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். வேணும்னா சொல்லுங்களேன், நம்ம வெளியில போய் சாப்பிடலாம்.
ஆ இல்ல இல்ல பரவாயில்ல.
ஆ சரி. ஆ ரூம்மேட் செட் ஆயிட்டாங்களா?
ஆ, அவங்கள நான் பார்க்கறதே இல்ல. காலையில பார்த்தேன், இன்ட்ரடியூஸ் ஆயிட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்ல.
ம், அவங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட். நாம வரும்போது தான் அவங்க ஆஃபீஸ்க்கே போவாங்க.
ஓ
ஆ நான் வார்டன் கிட்ட ரூம் மாத்தி கேட்டிருக்கேன். முடிஞ்சா நானே உங்களுக்கு ரூம்மேட்டா வந்துடுறேன்.
ஐயோ, ஏங்க எதுக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, உங்க கூட இருந்தா நான் பேசிட்டாவது இருப்பேன். அங்க எனக்கு ஹிந்திக்கார பொண்ணு தான் ரூம்மேட்டு. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டோம்.
சாரியா.
நிலா, அங்க பலூன் புடிச்சிட்டு நிக்கிறத உங்க ரிலேட்டிவ் தானே?
ஏங்க சாரிங்க, சாரி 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 சாரிங்க.
என்ன இதெல்லாம்? இங்க வந்து ஏன் இப்படி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
சீன் கிரியேட் பண்றேனா? சாரி சொல்றேங்க.
சின்ன குழந்தை மாதிரி பலூன் எல்லாம் பறக்க விட்டுட்டு இருக்கீங்க. நான் இங்க நிம்மதியா இருக்கிறத வேணாமா?
ஏங்க இல்லைங்க.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்னன்னு கேட்டா நான் என்னன்னு பதில் சொல்லுவேன்? யோசிக்கவே மாட்டீங்களா?
ஏங்க ப்ளீஸுங்க, திட்டாதீங்க. என்ன மனுஷன் மட்டும் சொல்லுங்க, நான் இங்கேருந்து அப்படியே போயிடுறேன்.
ஐயோ, தயவு செஞ்சு இங்க சீன் கிரியேட் பண்ணாம கிளம்புங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
ஏங்க நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, நான் உடனே இங்கேருந்து போயிடுவேங்க. ப்ளீஸுங்க.
முதல்ல அந்த பலூனை இறக்குங்க
ஐயோ, சாரி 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 சாரிங்க சாரிங்க சாரிங்க, தெரியாம சாரிங்க சாரிங்க, தெரியாம வெடிச்சிருச்சுங்க.
ப்ளீஸ். முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
ஏங்க, நான் பண்ணது பெரிய தப்புங்க. என்னை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லிடுங்க. நான் உங்க கண்ணு முன்னாடி நிக்க மாட்டேங்க, உடனே இங்க இருந்து போயிடுறேன். ஏங்க, இப்படி மன்னிக்க மாட்டேன்னு அடம்பிடிக்காதீங்க. என்ன நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்ற வரைக்கும் நான் திரும்ப திரும்ப இங்க வந்துட்டு தாங்க இருப்பேன். சரி போனா போது, உன்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேங்க.
ஐயோ, நீங்க என்ன இப்படி டார்ச்சர் பண்ண பண்ணதான் எனக்கு இன்னும் உங்க மேல கோவமா வருது, இரிட்டேட் ஆகுது. தயவு செஞ்சு கிளம்புங்க.
இப்படி சொன்னா எப்படிங்க? நான் வேற என்ன பண்ண என்ன மன்னிப்பீங்க? அதையாவது சொல்லுங்க.
இனிமே இந்த பக்கம் வராம இருங்க. இப்படி வந்து பலூன் விடுறது, டிராமா பண்றதுன்னு எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா அப்புறம் மன்னிக்கிறத பத்தி யோசிக்கலாம்.
சரிங்க. ஏங்க, நீங்க எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானேங்க? நான் தெரியாதனமா ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. எவ்வளோ சாரி கேட்டாலும் மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்களா கொஞ்சம் எடுத்து சொல்லி மன்னிக்க சொல்லுங்களேன் ப்ளீஸ். உங்களுக்குள்ள பேசி ஒரு நல்ல முடிவாடுங்க.
நிலா, அவர் உங்க ரிலேட்டிவ் தானே சொன்னீங்க? சாரி கேட்டு வந்து நிக்கிறாரு. ஏதாவது தப்பு பண்ணிட்டாரா?
பாவம், பலூன்லாம் விட்டு சாரி கேக்குறாரு. பாய் ஃப்ரெண்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதான் தெரியுதே, உங்களை இம்ப்ரெஸ் பண்ண பலூன்லாம் விட்டு மன்னிப்பு கேக்குறாரு. மன்னிக்கலாம்ல?